நாங்க எங்களோட வகுப்பு சொத்தை நாங்க பராமரிக்கிறோம், நாங்க பாதுகாத்துட்டு இருக்கோம். நீ யாரோட எங்களோட சொத்தை வந்து நீ கேட்கறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? இன்னைக்கு இந்த அறநிலைத்துறை இருக்குது. இந்த அறநிலைத்துறையில ஒரு கிறிஸ்தவனோ அல்லது ஒரு இஸ்லாமியனோ போய் இருந்து நீங்க ஆட்சி பண்ண முடியுமா? ஒரு நிர்வகிக்க முடியுமா? இன்னைக்கு எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய வழிபாட்டு தலம் எங்களுக்கு தெரியும்.
சரி, இப்படி வக்ஃபு சொத்தை பாதுகாப்பதுதான் இந்த சட்டம் நீங்க கொண்டு வர்றீங்கன்னா, இன்னைக்கு ஒரு ஆள் இஸ்லாத்தை ஏற்கிறார், இஸ்லாத்தை ஏற்று அடுத்த நாள் தன்னுடைய சொத்தை வந்து வக்ஃபு பண்றாரு. உங்களுக்கு வக்ஃபு சொத்தை பாதுகாக்கிறது தானே உங்க நோக்கம். அப்போ ஒரு ஆள் மனப்பூர்வமாக இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறாரு, உள்ளபூர்வமாக இஸ்லாத்தை ஏற்று இறைவனிடத்துல அதிக நன்மை எதிர்பார்த்து தன்னுடைய சொத்துல இருந்து வக்ஃபு பண்ணாருன்னா அப்படி எப்படி வக்ஃபு பண்ண கூடாதுன்னு நீங்க சொல்லலாம்? அப்ப அப்படி வக்ஃபு பண்ண கூடாது. ஒருவர் வக்ஃபு செய்வதற்கே அஞ்சு வருட காலத்தை நீங்க எடுத்துக்கிடுறீங்கன்னு சொன்னா, அப்ப இது வக்ஃபு சட்டத்தை வக்ஃபினுடைய அந்த பொருளாதாரங்களை சொத்து பத்துக்களை பாதுகாப்பதற்காக இதை கொண்டு வரல. இன்னும் சொல்ல போனா அந்த இஸ்லாமியனுக்கு அஞ்சு வருஷம் சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு நீங்க யாரு? உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தா? எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுகிறது? ஒருவன் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்க வேண்டும் என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்ற அந்த ஏகத்துவ கொள்கையிலேயும் முகமது என்கிற அந்த இறை தூதரை நான் இறைவனுடைய தூதராக ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஒருவன் மனப்பூர்வமாக ஏற்றுவிட்டாலே அவன் இஸ்லாத்திற்கு வந்து விட்டானே. அப்படி இஸ்லாத்திற்கு வந்தவன் குறிப்பிட்ட சில நாட்கள் கழித்து தான் வக்ஃபு செய்யணும் இஸ்லாத்துல ஏதாவது இருக்குதா? அப்ப இஸ்லாத்துல இல்லாத ஒரு விஷயத்தை இன்றைக்கு இவர்கள் திணிக்க பார்ப்பது இது முழுக்க முழுக்க இந்த வக்ஃபை நிர்மூலமாக்கக்கூடிய ஒரு வேலையை தான் செய்யறாங்க. அப்ப இவங்களுடைய சர்டிபிகேட்டை யார் எதிர்பார்க்கிறது? எதிர்பார்த்து இல்ல. இன்னைக்கு ஒரு ஆள் இந்த உலகத்துல முஸ்லீம, இந்தியாவுல முஸ்லீம வாழ்றாருன்னு வைங்க, இப்படி வாழக்கூடியவங்க பிரதமருடைய சர்டிபிகேட் எதிர்பார்த்து இருக்கிறாங்களா? அல்லது உள்துறை அமைச்சர் அவர் சர்டிபிகேட் கொடுத்தா தான் நாங்க முஸ்லீமா இருக்க முடியுமா? நாங்க இஸ்லாத்தை ஏற்பதற்கு அடுத்தவங்க யாரும் சர்டிபிகேட் கொடுக்க தேவையில்லை. நாங்கள் உளமாற ஏற்றுக்கொண்டு விட்டாலேயே நாங்கள் தாராளமாக இந்த இஸ்லாத்தில் பயணிக்கலாம். இப்படி இஸ்லாத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு நபர் எப்போது வேண்டுமானாலும் தன்னுடைய சொத்தை இறைவனுக்காக வக்ஃபு செய்ய நாடுகிறார் என்று சொன்னால் அதை மாறு